அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வரவுள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாத ராசி பலன்களை காணலாம். பொது பலன். தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் விருச்சிக ராசியினருக்கு மாற்றங்கள், மன உறுதி மற்றும் மறைமுக முன்னேற்றம் நிறைந்த காலமாக இருக்கும். வெளியில் பெரிய மாற்றங்கள் தெரியாத போதும் உள்மனதில் பல தெளிவுகள் ஏற்படும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சில நேரங்களில் சந்தேகம் அல்லது கோபம் மேலோங்கலாம். அதை கட்டுப்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரித்து மனதைரியத்தை தரும். திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த மாதம் சாதகமாக முடியும். தொழில். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் அமைதியான ஆனால் உறுதியான முன்னேற்றம் இருக்கும். ஆராய்ச்சி, பாதுகாப்பு, மருத்துவம், கணக்கு, ரகசியத்துறை, அரசு பணி போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு மேலதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். மேலதிகாரிகளிடம் நேரடியாக பேசுவதற்கு பதிலாக செயலால் உங்கள் திறமையை நிரூபிப்பது சிறந்தது. வியாபாரிகளுக்கு மறைமுக லாபம் கிடைக்கும். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் சரியான நேரம் வரை காத்திருப்பது நல்லது. பணம். நிதிநிலை மிதமான ஆனால் பாதுகாப்பானதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம், குறிப்பாக மருத்துவம் அல்லது பழுது பார்க்கும் விஷயங்களில். அதனால் சேமிப்பை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிலம், வீடு போன்ற நீண்டகால முதலீடுகள் பற்றி யோசிக்கலாம். குறுகிய கால லாபத்தை எதிர்பார்த்து ஆபத்தான முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம் தேவை. பழைய கடன் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு சிலருக்கு உருவாகலாம். காதல். காதல் வாழ்க்கையில் ஆழமான உணர்ச்சிகள் மற்றும் தீவிரம் காணப்படும். காதலர்கள் ஒருவரின் மீது அதிக உரிமை உணர்வு காட்டலாம். அது சில நேரங்களில் பிரச்சனையை உருவாக்கலாம். நம்பிக்கை மற்றும் வெளிப்படையான பேச்சு அவசியம். திருமணமானவர்களுக்கு துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டிய காலம். குடும்பத்தினர் தலையீடு காரணமாக சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். திருமணம் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொறுமை மற்றும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை உறவை நிலைப்படுத்தும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் பாலியல், சிறுநீரக அல்லது இரத்தம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. மன அழுத்தம் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். ஒழுங்கான தூக்கம் மற்றும் உணவு அவசியம். காரம், எண்ணெய் அதிகமுள்ள உணவுகளை குறைப்பது நல்லது. தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். யோகா, தியானம் அல்லது பிராணயாமம் மன அமைதியை தரும். பழைய உடல் பிரச்சனைகள் மீண்டும் தொந்தரவு செய்யலாம். அலட்சியம் செய்யாமல் மருத்துவரை அணுகுங்கள். பரிகாரங்கள். தை மாதத்தில் செவ்வாய்க்கிழமைதோறும் முருகன் அல்லது சிவபெருமான் வழிபாடு விருச்சிக ராசியினருக்கு சிறப்பு. ஓம் அங்காரகாய நமக என்ற மந்திரத்தை தினமும் பதினொன்று அல்லது இருபத்தி ஒரு முறை ஜபிப்பது தைரியத்தையும் தடையற்ற முன்னேற்றத்தையும் தரும். சிவன் கோவிலில் பிரதோஷ வழிபாடு செய்வது நல்லது. சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்வது அனுகூலம் தரும். கோபத்தை குறைத்து தானம் செய்வது கிரக தோஷங்களை தணிக்கும்.